இஸ்ரேல் படையால் கைதான மலேசியர்களின் எண்ணிக்கை பன்னிரண்டாக உயர்ந்துள்ளது. காசாவிற்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கான குளோபல் ஸ்மூத் ஃபிளாட்டிலா ஜிஎஸ்எஃப் பணியில் மலேசிய தன்னார்வலர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதில் இதுவரை பன்னிரண்டு மலேசியர்களை ஜியோனிச ஆட்சி கப்பலை இடைமறித்த பின்னர் இஸ்ரேலிய படைகளால் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். கிராண்டே ப்ளூ கப்பலைச் சேர்ந்த ஃபாராலி, டேனிஷ் நஸ்ராம் ஆகியோர் ஆக கடைசியாக கைதானார்கள். தன்னார்வலர்களுக்கும் அவசர கால செய்தி ஸ்மூத் நுசாந்தாரா சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டது. தன்னார்வலர்களுக்கு அவசர கால செய்தி சுமூத் நுசாந்தாரா சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டது. அவர்களை இஸ்ரேலிய இராணுவத்தினர் கைது செய்து காவலில் வைத்துள்ளனர். காசாவிற்கு மனிதாபிமான உதவிகளை ஏற்றிச் சென்ற கப்பல்களை இஸ்ரேல் இடைமறித்தது மனித உரிமை மீறலாகும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கடுமையாக சாடியுள்ளார். இந்த மனிதாபிமான பணியை தடுப்பதன் மூலம் இஸ்ரேல் பாலஸ்தீன மக்களின் உரிமைகளை மட்டுமல்ல, உலகின் மனசாட்சியை அவமதிக்கின்றது என்றும் பிரதமர் தெரிவித்தார்.